இதெல்லாம் நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபாய். ஃபஸ்ட்டு காமிச்சது நம்ம நாலு, இது அஞ்சு. ஸோ அஞ்சு ஷர்ட்டு ஆயிரம் ரூபாய். இதில் ஃபோர் கலர்ஸ் வச்சுருக்கேன். எதுக்காகனா அந்த ஃபோர் ஃபோர் பேண்ட் இதில் தௌசண்ட் ருபீஸ் நம்ம கொடுத்துட்றோம். ட்ரிபிள் நைன் மட்டும் தான். மூணு பேண்ட்டு ட்ரிபிள் நைன் மட்டும் தான்.
பாருங்க கைஸ், கார்கோ கார்கோ ஜாகர்ஸ் வந்து ரெண்டு பேண்ட்டு ஜஸ்ட் ட்ரிபிள் நைனுக்கு தராங்க. நல்லா பாருங்கள், ட்ரிபிள் நைன் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு மட்டுமே ரெண்டு ஜீன் கொடுக்குறாங்க.
ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா இதோட ப்ரைஸு. இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறோம் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் கொடுக்குறோம். ஸோ ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் மட்டும் தான் கொடுக்குறோமா பார்த்தோன்னா அதுவும் கிடையாது. அதுலேயும் ஒரு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். ஸோ எல்லாமே கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லா எல்லாமே அது எம்ஆர்பிலேருந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஓகே கைஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பல்லவன் சாலையில் லொக்கேட் ஆகிருக்க சென்னை பாய்ஸ் அப்படின்ற கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கடையில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய ஆஃபர்ஸ் ஷர்ட்ஸ் எல்லாமே இருக்குது நம்ம நம்ம கடையில். ஸோ என்ன ஆஃபர்ஸ் இருக்குது, அது எப்படி க்ளைம் பண்ணலாம், என்ன டைப்ஸ் ஆஃப் ஷர்ட்ஸ் இருக்குன்னு வாங்க போய் பார்ப்போம். வாங்க போகலாம். வணக்கம்ண்ணா, உங்கள் பேர்?
என் பேர் சித்திக்.
இந்த கடை வந்து எத்தனை வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கீங்க?
இப்போ தான் ஒரு ஃபைவ் மந்த்ஸ் ஆகுது.
ஓகேண்ணா, இப்போ வந்து சுற்றி பார்க்குறோம், நிறைய ஷர்ட்ஸ் பேண்ட்லாம் வச்சுருக்கீங்க. ஸோ இதில் என்னென்ன ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு, என்ன டைப்ஸ் ஆஃப் ஷர்ட்ஸ்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க?
நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. இது ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய மோ நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஷர்ட்டில் இருக்குது, பேண்ட்டில் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ செப்பரேட் செப்பரேட்டாக காமிக்கிறேன் பாருங்கள்.
அண்ணா, இது என்ன ஆஃபர்னா, என்ன என்ன டைப் ஆஃப் ஷர்ட்டு, என்ன ஆஃபர் சொல்லுங்கள், எக்ஸ்பிளைன் பண்ணுங்கண்ணா.
இதெல்லாம் பிரிண்டட் ஷர்ட்டு. ஸோ இது ஃபார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம், கேஷுவலாக யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபாய். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல். ஸோ மூணு சைஸ் இருக்குது. உங்களுக்கு சாம்பிள் தான் நாலு பீஸ் வச்சுருக்கேன். இதில் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது.
ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் ஷர்ட்டு அண்ணாங்கிட்ட வந்து எல்லா டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ்லையும் இருக்குது. இந்த பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீடியம்லேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் பேட்டர்ன்ஸும் இருக்குது. ஸோ கிளாத் வைஸ் பார்த்தீங்கன்னா காட்டனில் இருக்குது. ஓரளவுக்கு நல்ல டெக்ஸ்டர் கம்ஃபர்ட் இருக்கும். வெயிலுக்கும் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இப்போ இருக்க சீசனுக்கு நல்லா நல்லாவே இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஷர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஷுவலாகவும் யூஸ் பண்ணலாம், ஃபார்மலாகவும் யூஸ் பண்ணலாம், ஜீனுக்கும் போடலாம், ஃபார்மல் பேண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லா டைப்ஸாகவும் நீங்கள் வந்து இதை நீங்கள் ஸ்டைல் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சில பேருக்கு வந்து இந்த மாதிரி பூ போடுற மாதிரி பிடிக்கும், சில பேருக்கு இந்த செக்குடு பேட்டர்ன்ஸ்லேயே பிடிக்கும், சில பேருக்கு வந்து இந்த மாதிரி லைக் மினிமல் டாட்ஸில் இருக்க ஒரு பிரிண்டட் ஷர்ட்ஸ் மாதிரி பிடிக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் ஷர்ட் வந்து உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் மட்டும் இல்லை, அதே மாதிரி உங்களுக்கு செக்குடு ஷர்ட்டும் வந்து பிரிண்டடில் இருக்குது. Small checked plus large checked, அது இல்லாமல் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் செக்லேயும் இருக்குது. இது மட்டும் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பிளைன் ஷர்ட்ஸ்லேயும் வந்து நம்மளுக்கு நாலு ஷர்ட் தௌசண்ட் ருபீஸுக்கு கடையில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எல்லா டை டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கலர்ஸில் இருக்குது. பிங்க் ப்ளஸ் இந்த மாதிரி பிஸ்தா க்ரீன்லாம் வந்து கொஞ்சம் ரேர் கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஃபார்மல் ஷர்ட்ஸும் இருக்குது. ப்ளஸ் அதே மாதிரி செக்டு ஷர்ட்லேயும் வந்து நம்மளுக்கு பிரிண்டடில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஷர்ட்டோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சேம் காட்டன் ப்ளஸ் வித் கம்ஃபர்ட்டில் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து எல்லா வெரைட்டிலுமே ஷர்ட்ஸ் இருக்குது. இதில் என்ன ஸ்பெஷல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலு ஷர்ட் வந்து ஜஸ்ட் தௌசண்ட்க்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ ஆர்டிஎஃப் அப்படின்ற பிராண்ட்லேருந்து நல்ல குவாலிட்டியில் இருக்க ஷர்ட் நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபாய்க்கு கடையில் கிடைக்குது. So come and grab this offer. ம் ஓகேண்ணா, அடுத்த ஆஃபர் பற்றி சொல்லுங்கள்.
இந்த இது பாருங்கள், ஃபஸ்ட்டு காமிச்சது நம்ம நாலு, இது அஞ்சு. ஸோ அஞ்சு ஷர்ட்டை ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. இதில் இது மட்டும் தான் பேட்டர்ன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் நிறைய இருக்குது. இது இன்னும் இருபது வகையான கலர்ஸ் இருக்குது இதில்.
காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு கேஷுவல் ஷர்ட்டு ப்ளஸ் இது வந்து லெனின் கிளாத்தில் இருக்குது, செக்டு. அதே மாதிரி small check, large checked, plus உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கலர்ஸில் இருக்குது. டியூவல் செக்டும் இருக்குது. குவாலிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு கேஷுவல் லுக்குக்கும் போடலாம், ஓரளவுக்கு ஒரு ஒரு நல்ல ஃபார்மல் லுக்கும் போடலாம். இப்போ வந்து இது இந்த பேட்டர்ன்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு இருக்கா, இல்லை வேறு டைப்ஸ் ஆஃப் பேட்டர்ன்ஸ் இருக்கானா?
ஏன்ப்பா அர்ஜென்ட் பாருங்க, இன்னும் ஒன்று சூப்பர் பிரிண்ட்லாம் இருக்குது. இது பிரிண்டட் ஷர்ட்டு, எல்லாம் ஆஃப் ஸ்லீவு. இது கேஷுவலாக சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு சாம்பிளுக்காக தான் அஞ்சு காமிக்கிறேன். கேஷுவலாக சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது, ஐம்பது கலர் கிட்ட இருக்குது இதில்.
அதே மாதிரி ஒரு பீச் ரெசார்ட் லுக்கில் இருக்குது இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே. இதுவும் வந்து அஞ்சு செட்டு ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம கடையில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் நேச்சர் லுக்கில் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரைட் லைன் லுக்கில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஃபாரஸ்ட் லுக்கு, ப்ளஸ் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேட்டர்ன்லேயும் இருக்குது. ஹார்ட் ஷேப்டு ப்ளஸ் சன் கலர் அந்த மாதிரி ஒரு நல்ல யூனிக்கான கலரில் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ப்ளஸ் அதே மாதிரி நீங்கள் குவாலிட்டி அப்படின்னு வந்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. இதெல்லாமே பிரிண்டட் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாமே வேணால் ஆச்சரியப்படுற மாதிரி அஞ்சு செட்டாக ஆயிரம் ரூபாய்க்கு தராங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் இருக்கானா உங்களுக்கு செக்குடும் இருக்குது. இந்த அஞ்சு செட்டை மட்டும் தான் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இதை விட நிறைய பேட்டர்ன்ஸும் நம்ம கடையில் வந்து வச்சிருக்காங்க. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இல்லாமல் அண்ணன் வேறு லெவலில் நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. இந்த அஞ்சு சட்டை மட்டும் இல்லை, இது இல்லாமல் ஒரு இருபது டைப்ஸ் ஆஃப் வெரைட்டி இருக்குது. இன்னும் வேணும்னாலும் இறக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ சீக்கிரமாக சென்னை பாய்ஸ் வந்து இந்த கலெக்ஷன்லாம் கிராப் பண்ணுங்கள். ஓகே, நான் ஷர்ட்டு காமிச்சிங்க, என்னென்ன ஷர்ட் ஆஃபர் இருக்குது, ஃபார்மல் கேஷுவல் எல்லாம் காமிச்சிங்க. கீழே பாட்டம் வேர் பேண்ட்டில் என்னென்ன ஆஃபர் இருக்குது, என்னென்ன பேண்ட் இருக்குது?
இந்த பாருங்கள், லைக்ரா பேண்ட் இருக்குது நம்மக்கிட்ட, சூப்பராக இருக்கும். இதில் ஃபோர் கலர்ஸ் வச்சுருக்கேன். எதுக்காகனா அந்த ஃபோர் ஃபோர் பேண்ட் இதில் தௌசண்ட் ருபீஸ் நம்ம கொடுத்துட்றோம்.
ம் காய்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா லைக்ரா பேண்ட்டு நாலு பேண்ட் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு தராங்க. ஸோ இது நல்லா ஸ்ட்ரெச்சபிள் கிளாத்தில் இருக்குது. கொஞ்சம் காட்டுங்க நான் ஸ்ட்ரெச் பண்ணி. ஆ அது பாருங்கள் நல்லா எவ்வளோ ஸ்ட்ரெச்சியாக இருக்குன்னு.
நல்லா அப்படி ஸ்ட்ரெச் பண்ணி இழுத்தே பார்த்துடலாம், நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆ உங்களுக்கு வந்து உட்காரும் போதும் சரி எல்லா இடத்துலையும் சரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதை பாருங்கள், இதெல்லாம் பார்த்தா ஃபார்மல் பேண்ட்டு மாதிரியே இருக்குது. நீங்கள் ஈஸியாக ஃபார்மல் ட்ரெஸ்ஸுக்கு போடலாம், ப்ளஸ் கம்ஃபர்டபுளாகவும் போடலாம். ஏன்னா இப்போ நிறைய ஃபார்மல் பேண்ட்ஸ்லாம் உங்களால் கீழே உட்கார முடியாது, அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும். இதை பாருங்கள், கம்ஃபர்டபுளாகவே இந்த பேண்ட் வந்து நீங்கள் போட்டு உட்காரலாம். கலர் பாருங்கள், உங்களுக்கு வந்து grey colour plus navy blue plus அதே மாதிரி வந்து ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குது. ப்ளஸ் கம்ஃபர்ட்டாகவும் இருக்குது. இதை பாருங்கள், கிளாத் பார்த்தா நல்ல குவாலிட்டியான கிளாத்தில் இருக்குது. உங்களுக்கு வெயில் காலத்துக்குலாம் எரியாது ஃபிட்டாக போட்டாலும். இப்போ நாம தானே வெயில் காலத்துக்கும் போட்டால் ஃபிட்டாக போட்டால் எரியாது.
ஆமாம், அதெல்லாம் போடலாம், எல்லாம் சூப்பராக இருக்கும்.
ஒரு பர்ஃபெக்ட் ஃபிட்டில் இருக்குது. இதில் என்னென்ன சைஸ்லாம் இருக்குண்ணா?
இதில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்குது சைஸு.
ஆ
இதில் இது மட்டும் தான் கலருன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கலர்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. எல்லாம் சாம்பிள் தான் உங்களுக்கு வச்சுருக்கேன், நிறைய கலர்ஸ் இருக்குது நமக்கு.
நாலு பேண்ட் நீங்கள் எந்த கலர் வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம், ஆயிரம் ரூபா மட்டும்தான்.
ஓகே, நான் லைக்ரா பேண்ட் மட்டும் தான் இருக்கா? வேறு பேண்ட்டில் உங்களுக்கு வேறு பேண்ட் இருக்கா? வேறு பேண்ட்டில் ஆஃபர் இருக்காண்ணா?
இப்போ நம்ம முன்னாடி லைக்ரா பேண்ட்டு காமிச்சிருப்போம், இப்போ அது கிடையாது. இது போலோ ஃபிட்டு, நீங்களே பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து காஸ்ட்லியாக இருக்கும். நம்மகிட்ட இது வந்து ட்ரிபிள் நைன் மட்டும் தான். மூணு பேண்ட்டு ட்ரிபிள் நைன் மட்டும் தான். ஸோ இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது. சாம்பிள் மூணு பீ மூணு கலர் வச்சிருக்கேன். So black, tan, blue. So மூணு கலர் வச்சிருக்கேன்.
ம் காய்ஸ் பார்த்தீங்கன்னா இது நீங்கள் ஃபார்மல்ஸ் சூப்பராக யூஸ் பண்ணலாம் அந்த பேண்ட்டை. இப்போ பாருங்கள், இந்த tan colour plus black universal colour, எதுக்கு பிளாக் போட்டாலும் செட் ஆகும். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் ப்ரீமியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது. இது பேட்டர்ன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைக் டிஃப்ரெண்ட்டான ஃபேடட் ப்ளூ மாதிரி இருக்குது. ப்ளஸ் இங்கே பாருங்கள், இதுக்கெலாம் வந்து இதுக்கெலாம் போட்டால் சூப்பராக இருக்கும்னா உங்களுக்கு ஃபார்மல் ஃபார்மலுக்கெலாம்.
ஆமாம், ஃபார்மர்ஸில் நீங்கள் லைட் கலர்ஸ் எந்த கலர் போட்டாலும் போடலாம், டார்க் கலர்ஸ் எந்த கலர் போட்டாலும் சூப்பராக எடுக்கும்.
ம் ப்ளஸ் இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லா காட்டன் குவாலிட்டியில் தான் இருக்குது, நல்லா stretchable cloth.
Stretchable material.
ஆ மூணு pant just nine hundred nine நைனுக்கு மட்டுமே தராங்க. ப்ளஸ் இதில் வந்து கலர்ஸ் இருக்குல்லண்ணா.
கலர்ஸ் இது இது மட்டும் இல்லை, நிறைய கலர்ஸ் இருக்குது இதில்.
ப்ளஸ் அதே மாதிரி நம்ம எல்லா ஷர்ட்டுக்கும் பார்த்த மாதிரி டுவெண்ட்டி ப்ளஸ் கலர்ஸ் வந்து என்ன நம்ம கடையில் கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு ஃபார்மல் பேண்ட்டு ப்ளஸ் ஸ்ட்ரெச்சபிள் கிளாத்தில் வேணால் கண்டிப்பாக இந்த போலோ ஃபிட் வந்து நீங்கள் வாங்கலாம். ஓகே, நான் ஃபார்மல் பேண்ட்டு பார்த்தோம், லைக்ரா பேண்ட்டு பார்த்தோம். கேஷுவல் பேண்ட் என்ன பேண்ட்னா இருக்குது
இப்போ இந்த பாருங்கள், இது ஜாக்கர்ஸ், இது சிக்ஸ் பேக்கெட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேண்ட்டு ட்ரிபிள் நைன்
பாருங்கள் கைஸ். கார்கோ கார்கோ ஜாகர்ஸ் வந்து ரெண்டு பேண்ட்டு ஜஸ்ட் ட்ரிபிள் நைனுக்கு தராங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மல் கார்கோவும் இருக்குது, அதே மாதிரி வந்து டெனிம் டெனிம் கார்கோவும் இருக்குது.
டெனிமில் இருக்குது.
நீங்கள் கேஷுவல் வேருக்கு சூப்பராக இருக்கும். ப்ளஸ் ஜிப்டு பாக்கெட்ஸோடு இருக்குது, ப்ளஸ் பட்டனும் இருக்குது, ஜிப்டும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாட் டைப்பில் கொடுத்துருக்காங்க கார்கோ. இங்கே கீழேயும் வந்து உங்களுக்கு ஜாகர்ஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெனிமும் வந்து ரொம்ப ஹெவியாக இல்லாமல் ஓரளவுக்கு ஓரளவுக்கு மெலிசான கிளாத்தில் இருக்குது. உங்களுக்கு போட்டாலே ஓரளவுக்கு லூஸ் ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா வந்து எல்லா ஜீனுமே வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி டைட் ஃபீல் இருக்கும், ஹெவியாக இருக்கும். அந்தளவுக்கு ஹெவி மெட்டீரியலாக இல்லாமல் ஓரளவுக்கு லூஸ் மெட்டீரியலாக இருக்குது. இதுவும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்து காட்டன் பேண்ட் வந்து நல்ல கலரில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் என்ன கலர்ஸ்லாம் இருக்குது?
இல்லை இது மட்டும் இருக்குன்னா இதில் ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பெல்ட் டைப்பில் இருக்குது. ஸோ லூஃப் வச்ச மாதிரி, ஸோ கார்கோ மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
நீங்கள் லூப் வேணாம் அப்படின்னு
உங்களுக்கு கிளாத்தும் உங்களுக்கு வேறுபடும். ஸ்ட்ரெச்சபிள் மெட்டீரியல் தான்.
நீங்கள் லூப் வேணாம் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து இன்பில்டாக பெல்ட் தராங்க. உங்களுக்கு லூப் மெட்டீரியலும் இருக்குது. நீங்கள் வந்து இந்த பெல்ட் எடுத்துகிட்டு உங்களுக்கு பட்டன் டைப்லேயும் இருக்குது பாருங்கள். நார்மல் பேண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அதே மாதிரி உங்களுக்கு ஜிப்டு வேணாம் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா பட்டன் கிளாத்லேயும் இருக்குது. ப்ளஸ் காட்டன் சேம் ஜாகர் மெட்டீரியலில் இருக்குது. லூப் இல்லாமல் ஜாகர் மெட்டீரியல் இருக்குது. வேறு கலர்ஸ்னால்
இதில் கலர்ஸ் பாருங்கள்,
ஆலிவ் க்ரீன் இருக்குது, சாசம்னா நேவி ப்ளூ இருக்குது. ஸோ இத்தனை கலர்ஸ் இருக்குது. சேம் அதே மாதிரி எல்லா பேண்ட்டுமே மாதிரியுமே உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கலர்ஸ் இருக்குது. இது ப்ரைஸு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக ரெண்டு பேண்ட்டு ட்ரிபிள் நைனுக்கு வரையுமே தராங்க. நம்ம கடையில் இந்த ஆஃபர் வந்து எப்போவுமே இந்த ஆஃபர் இருக்கும். அடுத்து ஓகே, நான் இப்போ நம்ம வந்து கார்கோல டெனிம் பார்த்தோம். அப்புறம் ஜீன் இருக்கணும்ல, ஜீன் இருக்கா?
இதை பாருங்கள்,
ஆ
ட்ரிபிள் நைனுக்கு ரெண்டு ஜீன் கொடுக்குறேன் உங்களுக்கு.
ஓ
ஸோ நான் இதுலேயும் கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. ஸோ அதுவும் பார்க்கலாம் நீங்கள்.
ம் பாருங்க guys. அதே மாதிரி உங்களுக்கு நார்மல் ஜீனு, காட்டன் ஜீனு உங்களுக்கு லூப் மெட்டீரியலில் இருக்குது. அதே இதை பாருங்கள், ஃபேடட் ஜீனில் இருக்குது. ஃபேடட் மட்டும் தான் இருக்கானா? அப்படி இல்லை நான் நார்மல் கலரில் இருக்கலண்ணா? ஆ அதோ பாரு.
இது காட்டன் ஜீன்.
ஆ காட்டன் ஜீனும் இருக்குது, சீனோஸ்ன்னு சொல்லுவாங்க.
காட்டன் ஜீனில் பார்த்தீங்கன்னா இது ஒரு நேவி ப்ளூ, இதுலேயே பிளாக் இருக்குது. ஸோ இது வந்து ஸ்கை ப்ளூ. இது இல்லாமல் இன்னும் பர்டிகுலர் கலர் கலர்லாம் இருக்குது.
ம் பாரு.
இதில்
ஆ ஸ்கை ப்ளூ ப்ளஸ் இந்த எல்லா ஜீனுமே வந்து உங்களுக்கு ரெண்டு ஜீன் ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் கொடுத்துருக்காங்க.
ட்ரிபிள் நைன் கொடுத்துருக்காரு.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு மட்டுமே இந்த ரெண்டு ஜீன் கொடுத்துட்ருக்காங்க. அதை பாருங்க guys. Faded gene இருக்குது, ப்ளஸ் உங்களுக்கு நார்மல் குவாலிட்டி ஜீன் இருக்குது, ப்ளஸ் சீனோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காட்டன் ஜீன் இருக்குது, ப்ளஸ் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இந்த வின்டேஜ் கலர் ப்ளூ ஜீனும் இருக்குது. எல்லாமே வந்து ஹெவி மெட்டீரியல் இல்லாமல் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு காட்டன் மெட்டீரியலில் வெயிட் லெஸ்ஸாக இருக்குது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு எவ்வளோனா
ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும் தான் கொடுத்துன்னு இருக்கேன்.
ஜஸ்ட் ட்ரிபிள் நைனுக்கு மட்டுமே இந்த ஆஃபர் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. நல்லா பாருங்கள், ட்ரிபிள் நைன் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு மட்டுமே ரெண்டு ஜீன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி கார்கோஸ் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பெல்ட் கார்கோ, உங்களுக்கு வந்து லூப்பில் லூப் இருக்க கார்கோ, ப்ளஸ் not இருக்க கார்கோ, எல்லா கார்கோஸுமே வந்து ஜஸ்ட் ரெண்டு பேண்ட் ட்ரிபிள் நைன் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த பேண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ட்ரிபிள் நைனுக்கு மட்டுமே இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க.
அடுத்தது ஒன்று பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஆஃபர். இங்கே பாருங்க, thousand one ninety nine price இது. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா இதோட ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுக்குறோம் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் கொடுக்குறோம். ஸோ ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் மட்டும் தான் கொடுக்குறோமா பார்த்தோன்னா அதுவும் கிடையாது. அதுலேயும் ஒரு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். ஸோ இதுலேயே கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள், குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ப்ரீமியமான போலோ ஃபிட் இது. நம்ம ஆல்ரெடி வந்து நார்மல் போலோ ஃபிட் பார்த்துருந்தோம். இது அதுலேயே கொஞ்சம் ப்ரீமியமாக தௌசண்ட் ஒன் நைன் நைனுக்கு இருக்கிறது வந்து ஃபைவ் நைன்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நல்ல ப்ரீமியமான கலெக்ஷனு உங்களுக்கு வந்து ஃபார்மல், அதே மாதிரி இது ஒரு நல்ல ஃபார்மல் கலெக்ஷன்ஸ் கரெக்டாக இருக்கும்.
இது அது மட்டும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது இதில்.
ஆ
ஸோ இடுப்புக்கு ஏற்ற மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணி கொடுக்கும்.
ம் இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ஹிப் ரொம்ப சின்னதாக இருக்கனாலும் இது வந்து ஸ்ட்ரெச் பண்ணி கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு பெருசாக இருக்கனாலும் இந்த சைஸ் வந்து ஃபிட்டு கரெக்டாக இருக்கும். இந்த கலர்ஸ் மட்டும் தான் இருக்கா இல்லை வேறு கலர் இருக்கானா?
இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது பாருங்கள்.
ஆ இதை பாருங்கள், உங்களுக்கு வந்து கிரே கலர் ப்ளஸ் வந்து நேவி ப்ளூ, பிளாக்கு, இன்னொரு ப்ளூ கலர், இந்த மாதிரி. ஸோ எல்லாமே வந்து
இது மட்டும் தான் கலர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கலர்ஸ் இருக்குது. இதுவும் சாம்பிள் மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
ம் எல்லாமே ஃபார்மல்ஸ்க்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ஒன் நைன்டி நைன். ஆனால் அவர் அண்ணன் கொடுக்கக்கூடிய ஆஃபர் வந்து ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான் கொடுக்குறாரு. ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு மட்டும் தான் கொடுக்குறாரு. ஒரு ஃபார்மல் பேண்ட்டு, நல்ல ஸ்ட்ரெச்சபிளான பேண்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ரீமியமான நீங்கள் போலோ ஃபிட்டை கண்டிப்பாக இது பண்ணலாம். லாஸ்ட் போலோ ஃபிட் பார்த்தோம்னா அதை விட நல்லாவே ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது. ப்ளஸ் இதில் வந்து ஒரு ஸ்பெஷல் இது இருக்குது. இது வந்து ஹிப்பு வந்து ஸ்ட்ரெச் ஆகக்கூடியதாக இருக்குது. ஹிப்பு பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஃப்ளெக்ஸ் ஆகும், நீங்கள் பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பேண்ட்டை பற்றி நம்ம இவ்வளோ டீட்டெயில்ஸ் பார்த்தோம்.
தௌசண்ட் ஒன் நைன்டி நைன் இருக்க pant just five ninety five மட்டும் அண்ணன் கொடுத்துட்ருக்காரு. ஒரு ப்ரீமியம் போலோ ஃபிட் பேண்ட்டு ஒரு ஒரு தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் நைன்டி நைனுக்கு இருக்கிற ஒரு மதிப்புக்கு இருக்க ஒரு ப்ரீமியமான பேண்ட்டை ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ், அது இல்லாமல் டென் பர்சன்ட் ஆஃபரோட அண்ணனால் மட்டும் தான் கொடுக்க முடியும். சீக்கிரமாக இந்த ஆஃபரை நீங்கள் கிராப் பண்ணுங்கள். ஓகேண்ணா, அடுத்து என்ன பேண்ட் இருக்குது?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோன் பேண்ட். ஸோ எல்லாமே கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லா எல்லாமே அது எம்ஆர்பிலேருந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஓகேண்ணா, இப்போ இந்த பேண்ட் எல்லாமே வந்து என்ன சைஸஸில் அவைலபிளாக இருக்குது?
தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்குது.
ஓ ஓகேண்ணா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டோன் ஜீனு இப்போ தான் டோன் ஜீன் வந்து ரொம்ப ஃபேமஸாக தான் இருக்குது எல்லா இடத்துலையுமே. நீங்கள் ஒரு நல்ல கிளாத்தில் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டோன் டோன்லேயும் இருக்குது. சில பேர் வந்து கால் திறன் எதிர்பார்ப்பாங்க, சில பேர் இந்த மாதிரி நூல் நூலாக வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மெட்டீரியலில் உங்களுக்கு வந்து இந்த டோன் அவைலபிளாக இருக்குது.
ஆமாம்,
இதை பாருங்கள், டோனே வந்து உங்களுக்கு வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரி கலர்ஸும் நம்மக்கிட்ட நிறைய அவைலபிளாக இருக்குது.
நிறைய கலர்ஸ் இருக்குது.
பிளாக்கு ப்ளஸ் உங்களுக்கு விண்டேஜ் கலரு ப்ளஸ் அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஃபேடடில் டோனாகவும் இருக்குது. ஒரு நல்ல திக் மெட்டீரியல் குவாலிட்டியில் இருக்குது. அவ்வளோ சீக்கிரமாக இது வந்து போகாது. இதோட ப்ரைஸ் என்ன வரும்?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி வரும்.
ஆ ஸ்டார்டிங் ரேட்டே வந்து அன்றைக்கி எயிட் ஃபிஃப்டிலேருந்து ஒரு நல்ல டோன் ஜீன் ஆகுது.
அதிலே டென் பர்சன்ட் உங்களுக்கு இதில் டிஸ்கவுண்ட் கிடைச்சிரும்.
ப்ளஸ் அண்ணன் சொன்ன மாதிரி டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட எயிட் ஃபிஃப்டி இல்லாமல் ப்ளஸ் ஒரு டென் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட அண்ணன் கொடுத்துட்ருக்காரு. நீங்கள் பாருங்கள், எல்லாமே நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் சூப்பராக இருக்குது. நீங்கள் எங்கேயுமே வந்து எம்ஆர்பி ரேட்டை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் டென் பர்சன்ட் யாருமே கொடுக்க மாட்டாங்க.
இது எல்லாமே எயிட் ஃபிஃப்டின்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாது. இது செவன் ஃபிஃப்டி, அதுலேயும் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைச்சிரும். ஸோ இதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் தான். ஸோ இது செவன் ஹண்ட்ரட் தான் வரும். இதுலேயும் டென் பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைச்சிரும். ஸோ இது வந்து எல்லாமே ஒரு ஒரு ப்ரைஸில் இருக்குது. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கம்பல்சரி இருக்குது.
எல்லா பேண்ட்ஸுமே வந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட எம்ஆர்பி ரேட்டோட சேர்த்து அண்ணன் கொடுத்துட்ருக்காரு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேடடில் இருக்குது, நார்மல் ஜீன்லேயும் டோன் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டோன்லேயும் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. சீக்கிரமாக வந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டை கிராப் பண்ணுங்க. இப்போ டிஷர்ட்ஸு ட்ரை ஃபிட்லாம் என்ன ஆஃபர் போயிட்டுருக்கு?
இந்த டிஷர்ட்டில் வந்து காலர் டிஷர்ட் இது ட்ரை ஃபிட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறையா இருக்குது பாருங்கள். இது எல்லாமே இதோட கலர்ஸ் தான் பார்த்துங்க.
ஃபோர் ஃபிஃப்டி நைன் இந்த டிஷர்ட்டோட ப்ரைஸு. இது வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட ஆனால் நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காரு. பாருங்கள், நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியான ஒரு dry fit T-shirt, collar வச்சிருக்கு. நீங்கள் gym wear, ethnic wear, active வேர்க்கெலாம் use பண்ணலாம். சைஸஸ் பார்த்தீங்கன்னா என்னென்ன சைஸஸ்லாம் இருக்குது?
இது எம் எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் இருக்குது. ஸோ இது எம்ஆர்பி ஃபோர் ஃபிஃப்டி நைனு. இதுலேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம்.
ஆ
இதில் டிசைன் மட்டும் தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிளைனும் இருக்குது.
ம் அதை பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குது அப்படி இருக்குன்னு.
ஸோ இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குது.
இதில் வந்து ஃபோர் ஃபிஃப்டி நைன் மதிப்புள்ள ஒரு டிஷர்ட் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரோட அண்ணன் கொடுத்துருக்காரு. Plus designer plus plain T-shirt ரெண்டுத்துலேயுமே வந்து ஆஃபர்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு கலர் தான் இருக்கா அப்படின்னா இல்லை, அதை பாருங்கள், உங்களுக்காக நாங்கள் வச்சுருக்கோம். எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரோட சேம் ப்ரைஸில் அண்ணன் சொன்ன சைஸஸில் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஃபோர் ஃபிஃப்டி நைன் நானூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா டிஷர்ட்டை வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரோட அண்ணன் கொடுத்துட்ருக்காரு. இந்த ஆஃபர் வந்து எப்பவுமே இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு பாருங்கள் இத்தனை கலர்ஸ் இருக்குது. நல்ல ஒரு ட்ரை ஃபிட் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் ஜிம் வேறு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஜிம், ஜாகிங் இல்லை வீட்டில் இருக்கும்போது. ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நீங்கள் இந்த டிஷர்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். காலர் வச்ச டிஷர்ட் பிளைன் ப்ளஸ் உங்களுக்கு வந்து டிசைனர் டிஷர்ட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டுமே என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணலாம். எல்லாமே ஒரே ப்ரைஸில் எல்லா சைஸஸ்லையுமே டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரோட எப்போவுமே இந்த ஆஃபர் வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகே, அடுத்து வந்து இப்போ நம்ம premium quality branded track pants பண்ணி பார்க்க போகிறோம். காட்டுங்கண்ணா.
இதில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three eighty nine rupees price வருது எம்ஆர்பி. இந்த எம்ஆர்பி ப்ரைஸ் தான் எல்லா ஷோரூம்லேயும் எல்லா கடையிலையும் விற்கிறாங்க. ஸோ பிராண்டட் இது. நம்ம இதுலேயே டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ம் ஓ டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட எம்ஆர்பி இல்லாமல் டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட அண்ணா வந்து கொடுக்குறாரு. ஸோ இதில் என்னென்ன சைஸஸ்லாம் இருக்குது?
இதில் பார்த்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் இருக்குது. இதில் சூப்பராக இருக்கும், குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ம் இந்த பா ம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரை ஃபிட் குவாலிட்டியில் இருக்குது. ஜிம் ஜிம்முக்கெலாம் சூப்பராக இருக்கும்ண்ணா.
ஆமாம், ஜிம்முக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
ஸோ ஸ்போர்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
எத்தனைக்கு வேறு இருக்குது. இதுலேயே இன்னும் கொஞ்சம் ப்ரீமியமாக கிடைக்குமா?
இது லைக்ரா மெட்டீரியல் பை ஃப்ளெக்சிபிள் டைப்பு. இதுலேயே ரெண்டு வகையாக இருக்குது. இது ஒன்று இருக்குது. இதுலேயே வந்து பிளைன் டைப்னா பிளைன் டைப்லேயே ஒன்று இருக்குது. ஸோ அதுவும் காமிச்சிடுறேன் பாருங்கள். ஸோ இது plain type, full complete flexible type.
ஓ five not nine வருது.
இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five nought nine price வருது. ஸோ இதுலேயே நம்ம வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஆ five nought nine M R P rate. Plus இதுலேயும் வந்து அண்ணன் என்ன பண்ணுறாரு, டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் எடுத்தாரு. இங்கே பார்த்தீங்கன்னா பிளைன் இருக்குது, ப்ளஸ் அதே மாதிரி டிசைனரும் இருக்குது. நீங்கள் குவாலிட்டி பாருங்கள். இதுவும் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரீமியமான குவாலிட்டியில் இருக்குது.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு கலர்ஸ் வரும். ஸோ ஒரு ஒரு சைஸ்லேயும் ஆறு ஆறு கலர் வரும்.
இதில் என்னென்ன சைஸஸ்லாம் இருக்குது?
இதில் எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் இருக்குது.
ம் எம்எல் எக்ஸ்எல். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து சேம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து ம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதே மாதிரி குவாலிட்டிலே இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரோட இந்த பேண்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ட்ரை ஃபிட் ஸ்போர்ட்ஸுக்கு சூப்பராக இருக்கும். ப்ளஸ் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ப்ரீமியமாக எதிர்பார்த்தீங்கன்னா இது நீங்கள் பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு சேம் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரோட அண்ணன் கொடுத்துருக்காரு. எம்ஆர்பி ரேட்டோட சேர்த்து ப்ளஸ் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரோட தான் அண்ணன் கொடுக்குறாரு.
இது ரெண்டுமே சேம் பிராண்டட் தான், ஒரே பிராண்டட் தான்.
சேம் பிராண்டில். ப்ளஸ் இதில் எல்லாமே வந்து சிக்ஸ் கலர்ஸோட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஜிம்முக்கு, ஸ்போர்ட்ஸுக்கு அந்த மாதிரி நீங்கள் ஒரு நல்ல ட்ரை ஃபிட் பேண்ட் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆஃபர் வந்து நீங்கள் சீக்கிரமாக கிராப் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்களுக்கு பிளைன் வேணும், பிளைன் வேணால் பிளைன் வாங்கலாம். இல்லை நீங்கள் வந்து எனக்கு டிசைனர் வேணும், டிசைன் வேணால் அதை எதிர்பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதில் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கலர்ஸில் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரோட கொடுத்துட்ருக்காங்க.
இந்த அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டவுன் ஷோல்டரு. இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த வெரைட்டிஸ் மாடல் தான்.
ம் எல்லாமே டிசைனர் ஷர்ட்டுனா.
இதுலேயே ஃபுல் ஹேண்டு இருக்குது, ஆஃபர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கை மடக்கி வச்சுருக்கோம். இதுவும் ஃபுல் ஹேண்டு தான், எல்லாம் டிசைனர் ஷர்ட் தான்.
ம் இப்போ பாருங்கள் வியூவர்ஸ், நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ப்ரீமியமான ஒரு டிசைனர் ஷர்ட் இருக்குது. இது எல்லாமே வந்து டென் பர்சன்ட் ஆஃபரோட தான் கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாம்,
ப்ளஸ் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி டிஷர்ட் மாடல் இருக்க ஷர்ட்ஸ் இருக்குது. இது பாருங்கள், ரொம்ப ப்ரீமியமாக டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டிசைனர் ஷர்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்குது உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இது இது மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, இந்த ரோ ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைனர் ஷர்ட்ஸ் தான் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி வேணாம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நார்மல் குவாலிட்டி டிசைனர் ஷர்ட்ஸும் இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிண்டர் டைப்ஸும் டிசைனர் இருக்குது. அதையும் விட இன்னும் ப்ரீமியமாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசைனர் ஷர்ட்ஸும் இருக்குது. வேறு என்ன டைப்ஸ் ஆஃப் டிசைனர் இருக்குண்ணா?
இதில் இன்னும் மாடல்ஸ் நிறையா இருக்குது.
இப்போ பாருங்கள், நீங்கள் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி double colour T-shirt model designer shirt இருக்குது. ப்ளஸ் நீங்கள் இப்போ வந்து இந்த மாதிரி மாடல்ஸ் அதிகமாகவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இதுலேயும் ஃபுல் ஸ்லீவும் இருக்குது, ஆஃப் ஸ்லீவும் நம்ம இருக்குது.
ஆஃப் ஸ்லீவும் இருக்குது.
இதை பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வெரைட்டியான டிசைனர் ஷர்ட்ஸ் வந்து இந்த ரோ ஃபுல்லாக இருக்குது. எல்லாமே டென் பர்சன்ட் ஆஃபரோட அண்ணன் கொடுத்துட்ருக்காரு. சீக்கிரமாக உங்களுக்கு டிசைனர் ஷர்ட்டு நீங்கள் ஏதாவது இதெல்லாம் வந்து நல்லா பார்ட்டி வேர் ப்ரீமியமான ஷர்ட், இதெல்லாம் நீங்கள் பார்ட்டி வேருக்கு அதிகமாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஷர்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அந்த ரோ ஃபுல்லாகவே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சீக்கிரமாக இந்த ஆஃபர் நீங்கள் கிராப் பண்ணுங்கள்.
இந்த பிரிண்டடு இந்த மாதிரி காட்டன் ஷர்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி வருது. இதில் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. இது த்ரீ டுவெண்ட்டி வருது. இதுலேயும் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு.
ம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெனிமும் இருக்குது. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு பிரிண்டட் டைப் ஆஃப் நார்மலும் இருக்குது. உங்களுக்கு எந்த ஷாப்ஸ் கம் ஷார்ட்ஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அது ஏதாவது ஒன்று கிராப் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வித்தின் டென் பர்சன்ட்டோட டிஸ்கவுண்ட்டோட எம்ஆர்பி ரேட் இல்லாமல் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாரு.
இதில் ரெண்டுத்துலேயுமே கலர்ஸ் இருக்குது. இதில் பிளைன் வேணால் பிளைன் கூட இருக்குது நம்மக்கிட்ட.
ஆ இது பாரு, உங்களுக்கு டோன் டோன் ஷார்ட்ஸாகவே கொடுத்துருக்காங்க.
ஸோ இது பிளைன் வேணால் பிளைன்லேயும் இருக்குது.
ஆ உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லா டைப்ஸ்லேயும் வந்து உங்களுக்கு என்ன இருக்குது, ஷார்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட கொடுக்குறீங்கன்னா
டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட கொடுக்குறோம். இது ப்ரீமியம் குவாலிட்டி மாடல்ஸு. இது உட்டி டைப்பு. ஸோ இதோட கலர்ஸ் தான் இது. இது வந்து வித்தவுட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இது பட்டன் டைப் தான் கொடுத்துருக்காங்க. இது ரிமூவபிள் தான். நார்மல் ஷர்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து உட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி ஃபார்மல் ஷர்ட்டு. இதெல்லாம் டிசைன்ஸ் தான் பாருங்க.
எனக்கு
எல்லாம் செக்குடு மாடல்ஸ். இது பார்ட்டி வேர் ஷர்ட்டு. உங்களுக்கு கலர்ஸ் நிறையா இருக்கு. சாம்பிள் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இது வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் விற்கிறாங்க. நம்ம ஜஸ்ட் ஃபைவ் செவன்ட்டி தான் விற்கிறோம். அதுலேயும் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். இது சாட்டின் மெட்டீரியல். இது ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். So light colour pant, dark colour pant, black pant, எல்லா பேண்ட்டோடும் இது போட்டுக்கலாம். So party wear shirt. So button பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த டிசைனர் ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா two X L, three X L, four X L, five X L, seven X L வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு with ten percent discount.
ஆ அப்படிங்க பாருங்கள். Okay, நான் இப்போ வந்து நிறைய ஆஃபர் பார்த்தோம், நிறைய ஆஃபர் சொன்னீங்க, எல்லாமே வந்து சூப்பர் ப்ரீமியம் கார்டெலாம் சொன்னீங்க. ஆனால் இந்த ஆஃபரில் வந்து இங்கே சுற்றி இருக்கிற ஏரியா ஆளுங்க மட்டும்தான் யூட்டிலைஸ் பண்ண முடியுமா, இல்லை ஆல் ஓவர் சென்னை ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணலாமா?
All over Chennai மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஸோ நம்ம குரூப் சென்னை சென்னை பாய்ஸ் சொல்லிட்டு ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அந்த குரூப்பில் ஆட்கள் இருக்கவங்க அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சு விட்டாங்கன்னா நம்ம அவங்களுக்கு கொரியர் பண்ணுறோம்.
இப்போ அந்த குரூப்பில் வந்து நீங்கள் ஸ்டாக்ஸ் வர வர அதில் நீங்கள் அப்டேட் பண்ணிட்டு இருப்பீங்களா?
ஆமாம், புது புதுசு ஸ்டாக் என்னென்ன வருதோ அது எல்லாத்தையும் அப்டேட் பண்ணினே இருப்போம் நம்ம. ஸோ அதை வந்து கஸ்டமர் எது கேட்குறாங்களோ அதை அவங்களுக்கு டெலிவரி கொடுக்குறோம்.
ம் ஓகே. அப்போ இந்த கொரியர் சார்ஜஸ் ஏதாவது எக்ஸ்ட்ரா வாங்குவீங்களாண்ணா?
கொரியர் சார்ஜ் என்ன வருதோ அதை மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணியிருக்கோம். ஸோ மெட்டீரியலுக்கான எக்ஸ்ட்ரா பண்ண எதுவும் பண்ண தேவையில்லை.
ஆ இப்போ இந்த நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் இந்த டென் பர்சன்ட் ஆஃபரு எல்லாமே கிடைக்குமா?
ஆமாம், நீங்கள் இப்போ என்ன நம்ம கூட ஆஃபர்ஸ் காமிச்சிருக்கேன்னா இந்த எல்லா ஆஃபர்ஸும் உங்களுக்கு கிடச்சிரும்.
ம் ஓகே காய்ஸ், இவ்வளோ நேரம் வந்து அண்ணன் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்தாரு. என்னென்ன ஆஃபர் இருக்குது, எப்படி ஆன்லைனில் டெலிவரி பண்ணலான்ற மாதிரி நிறைய விஷயம் சொன்னார். ஸோ இந்த குரூப்போட லிங்க் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதில் ஜாயின் பண்ணி பார்த்து நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது, என்னென்ன இருக்குது எல்லாமே வந்து அதில் அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ சீக்கிரமாக வந்து சென்னை பாய்ஸ் கடையை விசிட் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் விசிட் பண்ணால் நேரில் பண்ணுங்கள், இல்லை ஆன்லைனில் பண்ணணுமாலும் நீங்கள் ஆன்லைனில் பண்ணலாம். ஏன்னா ஸ்டாக்ஸ் வந்து அதில் விடாமல் அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸ்டாக்ஸ் வர வர அப்டேட் பண்ணுவாங்க. இல்லை ஓல்ட் ஸ்டாக்ஸ் வேணும் நீங்கள் நினச்சாலுமே அண்ணனை கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் வந்து அதை வாங்கிக்கலாம். ஸோ கொரியர் சார்ஜஸ் மட்டும் தான் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் சீக்கிரமாக வந்து இந்த ஆஃபர்ஸ்லாம் கிராப் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல ஃபேஷன் சென்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக சென்னை பாய்ஸ் கடையை வந்து நீங்கள் பார்க்கலாம். Thank you. மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் கொடுக்குற வீடியோஸை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ணால் தான் எங்களால் வந்து இன்னும் அதிகமான வீடியோஸ் கொடுக்க முடியும். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் நாங்கள் கொடுக்குறோம். Thank you.